Hi friends, paneer peas masala எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாகவே சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் இன்னொரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா உருகி வரட்டும். பட்டர் நல்லா உருகி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த அளவுக்கு பட்டர் நல்லா உருகி வந்ததும் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், ஸ்டார் அனஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம பச்சை பட்டாணி ஒரு கப் எடுத்திருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம பட்டர்லேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்னா நீங்கள் ட்ரை பச்சை பட்டாணியும் நீங்கள் வாங்கி ஊற வச்சு இது மாதிரி எடுத்துக்கலாம். பச்சை பட்டாணியாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ கூடவே மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, சர்க்கரை, உப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லாம் கொதிச்சு வரட்டும். கிரேவி இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பன்னீரை இது மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தவாவில் தான் ரோஸ்ட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது மாதிரி தவாவில் ரோஸ்ட் பண்ணி சேர்த்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பன்னீர் சேர்த்த உடனே கொஞ்ச நேரம் கொதி வந்தால் போதுமானது. கிரேவி இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி சேர்க்குறப்போ நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கும்.
நமக்கு சாப்பிட்றதுக்கும் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே ஃபீல் இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிடலாம். சப்பாத்தி, நான், கீ ரைஸ், புலாவோட நல்லா சுட சுட சேர்த்து சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.